திருப்பூர் காங்கேயம் அருகே அமாவாசை தினத்தன்று நடைபெற்ற மர்ம பூஜை காரணமாக பொதுமக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓலப்பாளையம் அருகே பூசாரி வலசு பகுதியில் திருமண்கரடு அமைந்துள்ளது. இங்கு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இரும்புத்தாது உள்ளதா என்று அரசு ஆய்வு செய்து பின்னர் அதை நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஆடி அமாவாசை தினத்தன்று சிலர் இங்கு மர்மமான முறையில் பூஜை நடத்தியுள்ளனர். இதுகுறித்து விசாரிக்க கிராம மக்கள் அங்கு சென்ற நிலையில் தப்பிக்க முயற்சித்துள்ளனர். பின்னர் இதில் நான்கு பேர் மட்டும் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் இப்பகுதியில் நரபலி நடந்ததா, புதையலுக்காக பூஜை நடந்ததா என கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து கவர்மெண்ட் தான் ஏதோ செய்து கொண்டிருக்கிறது, என்ன என்று விசாரிக்கலாம் என்று நாங்கள் இருவரும் மட்டும் ஊர் மக்களை அழைக்காமல் முதல் என்ன நடப்பது என்பதை பார்க்க வந்தோம். வந்ததையும் ஓம்னி வாகனத்தில் இருந்த ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தார்கள். நாங்கள் வந்து விசாரித்ததையும் உடனே வண்டியை எடுத்து கிளம்பி விட்டார்கள். மூன்று நபர்களை வந்து எங்கள் க எங்கள் Custody யில் எடுத்துக்கொண்டோம். அவர்கள் விசாரிக்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாகவும் பதிலளித்து எந்தவித தகவலும் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு மேல் மூர்த்தி என்பவரும் லக்ஷ்மணன் என்பவருடைய பேரில் தான் வந்தோம் என்றோம். அதற்கப்புறம் அறநிலைத்துறைக்கும் தகவல் கொடுத்து ஊர் பெரியவர்களுக்கும் தகவல் கொடுத்து அனைவரும் இணைந்து வந்தார்கள். வில்லேஜ் ஆஃபீஸர்களுக்கும் தகவல் கொடுத்தோம். இப்போ வில்லேஜ் அவர் எல்லாருமே சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து விசாரணையை மேற்கொண்டனர். நரபலி கொடுத்து வந்தார்களா இல்லை எங்கேயாவது ஏதாவது தவறுகள் செய்து இங்கே மறைப்பதற்காக இந்த இடத்தை உபயோகப்படுத்தினார்களா என்பதை காவல்துறை விசாரித்து தக்க நடவடிக்கை எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காட்டில் அமைந்துள்ள தேவி கருமாரியம்மன் கோயில் புனரமைப்பு பணிக்காக பள்ளி மாணவர்கள் கோவில் உண்டியலில் பணம் செலுத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் அமைந்துள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் தேவி கருமாரியம்மன் கோவிலிற்கு வழிபாட்டிற்காக அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மாணவர்கள் ஆர்வமுடன் கோவில் புனரமைப்பு பணிக்காக உண்டியலில் பணம் செலுத்தினர். இக்காட்சி பக்தர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் காட்டேஜ்கள், ஹோம்ஸ்டே, லாட்ஜ்கள், ரிசார்ட்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு குழு அமைத்து ஆய்வு செய்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாவட்ட வருவாய் அலுவலர், நகராட்சி ஆணையர், சுற்றுலா அலுவலர் மற்றும் உள்ளாட்சி அலுவலர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் தங்கும் விடுதிகள் குறித்து பொதுமக்களும் புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.